Taj Mahal seven ஒண்டர்ஸில் முக்கியமான ஒன்று இந்த தாஜ்மஹால் அண்ட் ஆக்ரா ஃபோர்ட். ஷாஜகானோட கோட்டை தான் இந்த ரெட் ஃபோர்ட். இந்த வீடியோவில் ஆக்ராவில் என்னென்ன பார்க்கலாம், எங்கெங்கே போகலாம், அதுவும் ஒன் டேல எப்படி எல்லாமே கவர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஆக்ராக்கு ஈஸியாக ரெண்டு வழியில் வரலாம். ஒன்று ஃப்ளைட், இன்னொன்று ட்ரெயின். நீங்கள் ஃப்ளைட்டில் வர மாதிரி இருந்தால் டெல்லி வந்துட்டு அங்கேருந்து பஸ்ஸோ இல்லை ட்ரெயினோ பிடிச்சி வர மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா ஊர்லேருந்துமே டேரக்ட் ட்ரெயின் கிடைக்கும். அந்த ஆக்ரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு இயர்லி மார்னிங் ரீச் ஆகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தாஜ்மஹால் கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்க முடியும். ஒன்ஸ் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆனதும் அங்கேயே waiting room and locker room ரெண்டுமே இருக்குது. வெயிட்டிங் ரூம் போயிட்டு லைட்டாக ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு லாக்கர் ரூம் போயிட்டு நம்ம லக்கேஜஸ்லாம் அங்கேயே வச்சுக்கலாம். அண்ட் லாக்கர் ரூம் அண்டர் கவர்மெண்ட்ன்றதுனால நிறைய கேமராஸ் இருக்கும். அண்ட் நம்ம லக்கேஜுமே சேஃபாக இருக்கும், பயப்பட தேவையில்ல. ஃபைனலாக ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஆட்டோ நிறையா இருக்கும். ஒன் டேக்கு seven hundred or eight hundred சொல்லுவாங்க எல்லா இடமும் சுற்றி பார்க்க. பட் அவங்க கிட்ட பார்கெயின் பண்ணால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வருவாங்க. அவங்க பேக்கேஜில் Taj Mahal, baby Taj Mahal, Red Fort, shopping and food court, then return railway ஸ்டேஷனே கூட்டு வந்து விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தது தாஜ்மஹால். யமுனை கரையோரம் ஒரு சமாதி, அதை சுற்றி ஒரு பெரிய கார்டன், அதுக்கு வெளியே ஒரு சர்வன் குவார்டர்ஸ், பிளஸ் சின்ன சின்ன தூண்ஸ் அண்ட் ஷாப்ஸ்லாம் இருக்கிற ஃபுட் கோர்ட் ஏரியா. நம்மளோட லைஃப்ல ஒரு முறையாவது பார்த்தே ஆகணும்னு நினைக்கிறது தான் இந்த தாஜ்மஹால். ஏன்னா ஷாஜகான் அவரோட மனைவிக்காக நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது தான் இந்த தாஜ்மஹால். ஆக்சுவலாக தாஜுக்கு ரெண்டு வழி இருக்கு, east gate and west gate. தாஜ்மஹாலுக்கு எப்படி ரெண்டு வே இருக்கோ அதே மாதிரி என்ட்ரி டிக்கெட்டும் ரெண்டு இருக்கு. தாஜ்மஹால் வெளியே இருக்க சரௌண்டிங்கை சுற்றி பார்க்க ஃபிஃப்டி சார்ஜ் பண்றாங்க. தென் உள்ள போயிட்டு சமாதி அந்த யமுனை ரிவர்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்றாங்க. டோட்டலாக டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுவாங்க. டிக்கெட்டிங் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு உள்ள போறதுக்கே ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடும். ஸோ இயர்லியா வந்தீங்கன்னா தான் ஃப்ரீயாக போக முடியும். தாஜ்மஹாலை விசிட் பண்ணணும்னு பிளான் பண்ணீங்கன்னா ஃப்ரைடே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரைடே தாஜ்மஹால் க்ளோஸில் இருக்கும். தாஜுக்கு இயர்லி மார்னிங் வந்தீங்கன்னா தான் இந்த கிரேட் கேட்டில் கூட்டமே இல்லாமல் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கலாம். அண்ட் இயர்லி மார்னிங் இந்த இடத்துல இருந்து பார்க்குற வியூ வேற லெவலில் இருக்கும். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாஜ்மஹாலுக்கு இயர்லி மார்னிங் வந்துருங்க, அப்போ தான் கூட்டமே இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்க முடியும். அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களோட ட்ரெயின் டிலே ஆனதுனால எங்களால் இயர்லி மார்னிங் வந்து பார்க்க முடியல. பட் நீங்கள் வரீங்கன்னா ப்ரிப்பேர்டாக பிளான் பண்ணி வாங்க. தாஜ்மஹால் உள்ள இருக்க சமாதியை பார்க்கணும்னா ஷூ கவர் மஸ்ட். அப்படி இல்லைன்னா ஷூவை ரிமூவ் பண்ணிட்டு போகணும். ஸோ ஷூ கவர் வாங்கிடுறது பெட்டர். அண்ட் அதே மாதிரி தாஜ்மஹால் உள்ள ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அலோடு கிடையாது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கணுமோ இங்கே வெளியவே எடுத்துக்கிறது தான் பெட்டர். இந்த தாஜ்மஹால் பக்கத்திலே லெஃப்ட் சைடு ஒரு மாஸ்க்கும் ரைட் சைடு ஒரு கெஸ்ட் ஹவுஸும் வச்சிருப்பாங்க. அண்ட் நம்ம தாஜ்மஹாலோட ஸ்பெஷலே இங்க இருக்க சிமெண்ட்ரி தான். ஏன்னா தாஜ்மஹால் ஃபுல்லாவே மார்பிள் தான், மார்பிள்ல தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அண்ட் தாஜ்மஹாலோட பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைட்ல இருக்கும். மேலே ஏறி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே இவ்வளோ நாளாக நம்ம ஃபோட்டோலையும் வீடியோலையும் பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு. ஏன் சொல்றேன்னா பக்கத்தில் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமே அதோட ஆக்சுவல் சைஸ் அண்ட் கிராண்ட்னஸ். இந்த தாஜ்மஹாலில் ஒர்க் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு பெயிண்டிங் மாதிரியே தெரியும். பட் ஆனால் அது பெயிண்டிங் கிடையாது. Full and full marble and ஸ்டோன்ஸை மட்டுமே வச்சு கட்டப்பட்டது தான் அந்த தாஜ்மஹால்.
தென் தாஜ்மஹாலில் இருக்க மார்பிள் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரில் எல்லா இடத்துலையுமே அரபிக்கில் தான் எழுதியிருப்பாங்க. அதுவும் மார்பிளை சிப் பண்ணி அதுக்குள்ளே சின்ன சின்ன மார்பிள்லாம் பதிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வேற லெவல் டிசைனாக இருக்கும். அண்ட் இங்கே இருக்க கலர் மார்பிள்ஸ்லாம் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து வர வச்சிருப்பாங்க. சைனாலேருந்து ஜாட் மார்பிளும், ஸ்ரீலங்காலேருந்து ஷேர்பேரும், ஆப்கான்லேருந்து லேபிஸும், சவுதியிலேருந்து கேர்னிலானும், இந்த மாதிரி twenty eight types of stones ஏகப்பட்ட இடத்துலேருந்து சோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இங்கே இருக்கிறதுலே பெஸ்ட் பார்ட் என்னன்னா அந்த சேம்பருக்குள்ளே இருக்கிறத பார்த்தா வெளியே இருக்க டிசைன்ஸ்லாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணும். இந்த தாஜ்மஹாலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா சம்மர் டைமில் ஒரு கலர்லையும், வின்டர் டைமில் ஒரு கலர்லையும் அண்ட் நைட் டைமில் ஒரு கலர்லையுமே தெரியும். இங்கே இருக்க மும்தாஜோட சமாதி என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு நேர் கோட்டை அந்த அலைன்மெண்ட்லாம் பர்ஃபெக்டாக வச்சிருப்பாங்க. அண்ட் அது பக்கத்துலேயே ஷாஜகானோட சமாதியும் வச்சிருப்பாங்க. இந்த சேம்பருக்குள்ள ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபிலாம் அலோடு இல்லைன்றதுனால நம்மளால எடுக்க முடியல. ஒன்ஸ் உள்ள முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா இங்கே இருக்க யமுனா நதியை பார்க்கறதுக்கே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் வேணும். ஏன்னா அந்த அளவு பிரம்மாண்டமாக இருக்கும். யமுனா நதியோட அப்படியே ஒரு தாஜ்மஹால், அந்த சரௌண்டிங் பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருக்கும். ஒன்ஸ் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆக்ரா ஃபோர்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஆக்ரா ஃபோர்ட்டுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. இதுக்கு இன்னொரு பேருமே இருக்கு, அதுதான் ரெட் ஃபோர்ட். ஷாஜகானோட பரம்பரையே இங்கே தான் வாழ்ந்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரைடே நீங்க ஆக்ரால விசிட் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தாஜ்மஹால், ரெட் ஃபோர்ட் இது எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு என்ட்ரி டிக்கெட் ஃபிஃப்டி சார்ஜ் பண்றாங்க. டிக்கெட்டிங் ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் அதோட ஏரியல் வியூ பார்க்கறதுக்கு செமையா இருக்கும். அண்ட் இங்க இருக்கிற கார்டன்ஸ், பார்க்ஸ், என்ட்ரன்ஸ்ல இருக்க ஜஹாங்கீரோட பாத் டப், ஷாஜகான் சிறை வச்ச இடம், இங்க இருந்து தாஜ்மஹால் பார்க்குற வியூ எல்லாமே வேற லெவல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெட் ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸா கட்டியிருக்காங்க. அண்ட் இதோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா two fifty four acre. Taj Mahal பார்க்கும்போது எப்படி பிரம்மாண்டமாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ரெட் ஃபோர்ட்டும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா முகலாயர் எம்பையரே இங்கே தான் வாழ்ந்துருக்காங்க. உள்ள என்ட்ராகிறதுக்கு முன்னாடி இங்கே எல்லா டிக்கெட்டுமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி தான் அலோவே பண்ணுறாங்க. கூட்டமாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். Around ten to fifteen minutes wait பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ரெட் ஃபோர்ட்டோட மெயின்டெனன்ஸும் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி இந்த ரெட் ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸு ஸ்லோப்பாக இருக்கும். அது ஏன்னா எலிஃபென்ட் வந்து போகிறதுக்கான இடம்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்ரா ஃபோர்ட்டுக்கு ஏன் ரெட் ஃபோர்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா என்டையர் கோட்டையுமே ரெட் ஸ்டோனால தான் கட்டியிருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி ரெட் ஸ்டோன்ஸ்லாம் ஆக்ரா சைடு ரொம்பவே ஃபேமஸ். இந்த ஆக்ரா ஃபோர்ட்டில் டூ டைப் ஆஃப் ஃபோர்ட் இருக்குது. ஒன்று வந்து ரெட் ஸ்டோனால கட்டப்பட்டது, இன்னொன்று வந்து ஒயிட் ஸ்டோனால கட்டப்பட்டது. ரெட் ஸ்டோனால கட்டப்பட்டது வந்து அக்பருக்கும், ஒயிட் ஸ்டோனால கட்டப்பட்டது வந்து ஷாஜகானுக்கும். அந்த ஒயிட் ஸ்டோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்பிள், ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிளாலே கட்டியிருப்பாங்க. அதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்லோப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யானைக்கு அந்த குதிரைக்கு போயிட்டு வரதுக்கான வழியாக தான் இருக்கு. அண்ட் இதோட ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கற்களால தான் வச்சிருப்பாங்களே. இந்த ஆக்ரா ஃபோர்ட்டு கட்டப்பட்டதுல முக்கியமான ஒருத்தர் யாரும் பார்த்தீங்கன்னா அக்பர் தாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஒர்க்கர்ஸை வச்சு இந்த ரெட் ஃபோர்ட் கட்டியிருக்காங்க.
இந்த ஆக்ரா ஃபோர்ட்டில் இன்ட்ரெஸ்டிங் என்னன்னா வின்டர் அண்ட் சம்மர் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருப்பாங்க. அண்ட் இங்கே சம்மருக்கு தனித்தனி ரூம்ஸும் வின்டருக்கு தனித்தனி ரூம்ஸ்லாம் இருக்குது. அண்ட் இந்த ஆக்ரா ஃபோர்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கேருந்து பார்க்குற தாஜ்மஹாலோட வியூ. அந்த கிளவுட்ஸ்க்கு நடுவில் யமுனா ரிவரோட சேர்ந்து நல்லா பிரம்மாண்டமாக தெரியும். நம்ம வந்தது வின்டர் சீசனுன்றதுனால ஃபாக்லாம் மறைச்சிருச்சு. இதுவே நீங்கள் வேறு சீசனில் வந்தீங்கன்னா நல்லாவே பார்க்கலாம். இந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு வந்தால் ஹாஃப் டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே எப்படி ரெட் ஸ்டோனில் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி மார்பிள்லேயும் நிறையா பண்ணியிருக்காங்க. எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த எலக்ட்ரிக்கல் ஆட்டோவில் வந்தீங்கன்னா அவங்களே மேக்ஸிமம் எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிடுவாங்க. முக்கியமாக Taj Mahal, baby Taj Mahal, Red Fort, leather factory, shopping இந்த மாதிரி எல்லா முக்கியமான இடத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஆக்ராக்கு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் போயிருக்கீங்க, என்னென்ன பார்த்துருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுவரையும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.